நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். இந்த தொடரில் பழங்களை தினசரி சாப்பிட்றது உடலுக்கு எவ்வளவு சிறந்த நன்மை தரும்னு சொல்லி பலரும் சொல்லும்போது, அதை கேட்கக்கூடியவங்களில் பலரோட கேள்வி எப்படி இருக்குன்னு சொன்னால், பழங்கள் விலை எவ்வளோ விலை அதிகமாக இருக்குது, அது எப்படி வாங்கி நம்ம சாப்பிட முடியும், அதுவும் தினசரி சாப்பிட்றது எல்லோருக்கும் சாத்தியம்தானா அப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க. ஆனால் அவங்க ஒன்று மறந்துடுறாங்க, விலை அதிகமான விலை உள்ள பழங்கள் தான் உயர்ந்த பழங்கள், சத்து மிகுந்த பழங்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கேட்குற கேள்வி தான் அந்த கேள்வி. ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. சாதாரண வாழைப்பழத்தில் இருக்கிற பழங்களே ரொம்ப எளிமையான பழம், எளிதில் செரிமானமாகக்கூடிய பழம், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் முதியவர்கள் வரை அத்தனை வயதினருக்கும் அத்தனை பர பருவத்தினருக்கும் ஏற்ற ஒரு பழம் எதுன்னு கேட்டால் வாழைப்பழம். இந்த வாழைப்பழம் ரொம்ப சாப்பிடுவதற்கு எளிமையானது, வசதியானது, சுகாதாரமானது. எடுத்துக்காட்டால் ஆப்பிள் சாப்பிட்றவங்கள மருத்துவர்களே என்ன சொல்கிறாங்க, இயற்கை நல்ல ஆலோசகர்களே என்ன சொல்கிறாங்க, ஆப்பிளை தோலோடு சாப்பிடாதீங்க, அது மேலே மெழுகு இருக்கலாம், அது உங்கள் ஜீரண மண்டலத்துக்கு எடுக்கும், உடம்புக்கு தீங்கு செய்யும், அதனால் நல்ல சூடான கொதிக்க வச்ச தண்ணியில் அந்த பழத்தை போட்டு எடுத்து அப்புறம் சாப்பிடுங்க, அல்லது தோலை நீக்கி சாப்பிடுங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. பல பழங்கள் கெடாமல் இருப்பதற்கு அது மேலே பூச்சி மருந்துகள்லாம் தெளிக்கிறாங்க. திராட்சையை நல்லா உப்பு தண்ணியில் போட்டு ஊற வச்சு அப்புறமா தான் சாப்பிட்ணும், அது மேலே பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் இருக்கும், அது உடல் நலக்கு நலனுக்கு தீங்கு செய்யும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் வாழைப்பழத்துக்கு அந்த தொந்தரவே கிடையாது. அந்த தோலை அழகாக எளிதாக நீக்கிட்டு அழகாக உட்காந்து சாப்பிட்லாம். சுகாதாரமானது, பாதுகாப்பானது, எளிதில் சீரணமாகக்கூடியது. ஒருவேளை உணவை தவிர்த்துட்டு கூட சில பேருக்கு வந்து ஹோட்டலில் அல்லது வெளியிடங்களில் சாப்பிட்ற பழக்கம் விருப்பம் இல்லாதவங்க எத்தனை எத்தனையோ பேர் பயணம் செய்கிறவங்க இருப்பாங்க. அப்போ வெளியிடங்களுக்கு போகும்போது ஒரு ரெண்டு மூணு வாழைப்பழம் வாங்கிக்கிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு நாலஞ்சு எள்ளு அல்லது வேர்க்கடலை பர்பி கூட சேர்த்து சாப்பிட்டுட்டாங்கன்னா அதுவே அவங்க அவங்க ஒரு உணவு சாப்பிட்டதற்கு, ஒரு சாப்பாடு அரிசி சோறு போட்டு குழம்பு ரசம் ஊற்றி கூட்டு பொரியல் வச்சு சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு எவ்வளோ சத்து கிடைக்குமோ, எவ்வளவு நமக்கு அந்த நிறைவு இருக்குமோ, ஒரு ஃபீ ஃபீலிங், அந்த வயிறு ஸ்டொமக்கு நமக்கு ஃபுல்லான மாதிரி அந்த ஃபீல் இருக்குது பாருங்கள், அது அது அத்தனையும் இந்த உணவில் கிடைக்கும் நமக்கு. அப்படியேப்பட்ட இந்த வாழைப்பழத்துக்கு நம்ம மக்கள் வந்து கொடுக்குற முக்கியத்துவம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
சாமிக்கு படையலில் வைக்கிற வாழைப்பழத்தை கூட ஊதுபத்தி கொளுத்துற ஒரு ஸ்டாண்டு மாதிரி தான் பயன்படுத்துகிறாங்களே தவிர அந்த வாழைப்பழத்தை சாப்பிடணுன்ற எண்ணம் பலருக்கும் இல்லை. குறிப்பாக இந்த சாமி படையலில் வைக்கிற வாழைப்பழம் பூவன் வாழைப்பழம்னு சொல்லுவாங்க, மஞ்சள் வாழைப்பழம்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த பழம் இருக்கிற பழங்கள்லேயே ரொம்ப விலை மலிவானது, எல்லா காலங்களிலும் கிடைக்கக்கூடியது. அதுக்கு இப்போ அது ஒரு குறிப்பிட்ட சீசன்லாம் கிடையாது மஞ்சள் வாழைக்கு. மற்ற வாழைக்கு வேணால் இருக்குது, குறிப்பிட்ட சீசனில் தவிர்த்து கிடைக்காது சில வாழைகள்லாம். ஆனால் அந்த மஞ்சள் வாழை எல்லா காலத்திலும் கிடைக்கிறதுனால அதை நம்ம மதிக்கிறதே இல்லை. மற்ற வாழைகளுக்கு என்ன மாதிரி சத்து மிக்கதோ அதே போல் தான் மஞ்சள் வாழை, பூவன் வாழையும் கூட. அதனால் எல்லா வாழைப்பழத்தையும் நம்ம தினசரி ஒன்று ரெண்டாவது சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு நல்லது. குறிப்பாக செவ்வாழையை தேனில் தொட்டு சாப்பிட்றவங்களுக்கு அந்த நோய் தொற்று என்பது இல்லாமல் போயிடுங்கிறது ஒரு சமீபத்திய ஆய்வின் முடிவு. இந்த நல்ல தகவல் நாலு பேருக்கு தெரியணும்னு நினச்சிங்க சொன்னால் இதை மற்றவங்களுக்கு பகிருங்க, இந்த செய்தியை மற்றவங்களுக்கு சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.